Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் வராகி அம்மா நான் பல முறை உன்னை தேடி வந்தேன். இந்த முறையும் நீ என்னை தவற விட்டுவிட்டால் இனிமேல் உன்னை தேடி வருவதென்பது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் ஆகிவிடும் என் செல்லமே. அமைதியையும் பொறுமையையும் நிம்மதியையும் வெளியில் யாரிடம் போய் தேடிக்கொண்டிருக்கிறாய்? உனக்குள்ளேயே நான் எல்லாவற்றையும் கொடுத்து வைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் சந்தோஷமில்லை, என் வாழ்வில் நிம்மதியில்லை, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது என எங்கெங்கோ எதை எதையோ ஏன் தேடி அலைகிறாய்? உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாக கிடைக்க வேண்டுமானால் வாழ்க்கையை பற்றிய சில புரிதல்களை உனக்குள் உண்டாக்கிக்கொள். நிச்சயம் எல்லாம் சரியாகும். வாழ்க்கை என்றால் ஏற்றமும் இரக்கமும், கஷ்டமும் நஷ்டமும், துன்பமும் துயரமும், இன்பமும் மகிழ்ச்சியும் எல்லாமே மாறி மாறி வருவதுதான் என்பதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. எப்போதுமே கோபத்தை அன்பாலும் தீமையை நன்மையினாலும் ஜெயிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டாலே நீ யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாய். நன்மைகளை செய்து அன்பை எல்லாருக்கும் காட்டி உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றி விடுவாய்தானே. எல்லாருக்கும் அன்பு செய்ய பழகு. நீ கீழே விழ நேரும் சமயத்தில் யாராவது ஒருவர் உனக்கு கரம் கொடுத்து உன்னை கரையேற்றுவார். அவர்கள் உருவத்தில் இந்த வராகி அம்மா நானே கூட வந்து உன் வாழ்க்கையை சுவாரஸ்யம் நிறைந்ததாய் மாற்றிவிடுவேன் என் செல்லமே. உன்மேல் உனக்கிருக்கும் அன்பும் காதலும் மிகவும் அவசியமானது. ஏனெனில் மற்றவர்கள் உனக்கு மதிப்பு கொடுக்கிறார்களோ கொடுக்கவில்லையோ, உன் மீது அன்பாய் நட்பாய் பாசமாய் இருக்கிறார்களோ இல்லையோ, நீ எப்போதும் உன் மீது அதிக மரியாதையோடும் மதிப்போடும் உன்மேல் அதிக அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். நீ செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் விரும்பி செய்ய பழகு. உன்மேல் உன்மீதே ஒருபோதும் வெறுப்பு வரக்கூடாது என் செல்லமே. விவேகத்தோடு வாழ்க்கையை வாழ்பவனை மரணத்தால் கூட அச்சுறுத்த முடியாது. நீ எப்போதும் வீரத்தோடு மட்டுமல்ல விவேகத்தோடும் வாழ வேண்டும். சூரியனையும் சந்திரனையும் எப்போதும் ஒப்பிட முடியாதுதானே? ஏனெனில் சூரியன் அதற்குரிய பகல் நேரத்தில் ஜொலிக்கும், சந்திரன் அதற்குரிய இரவு நேரத்தில் ஜொலிக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையும். உனக்கான சரியான நேரம் இப்போது வரப்போகிறது. உன் வாழ்க்கையை நான் ஜொலி ஜொலிப்பானதாகவும் பிரகாசமானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றத்தான் போகிறேன். தேவையில்லாமல் அற்ப சந்தோஷங்களையும் அற்ப விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு வாழும் மற்ற மனிதர்களின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையோடு ஒப்பிடாதே என் செல்லமே. அவர்களுக்கு அது இருக்கிறது, இவர்களுக்கு இது கிடைத்திருக்கிறது என மற்றவர்கள் வாழ்க்கை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்வாகவோ தவறுதலாகவோ யோசிக்க வேண்டாம். இந்த உலகில் தங்களுடைய தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கும் நட்புகள் என்பது நபர்கள் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி யாராவது உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்காரேயானால், அவர்கள் தன்மானத்தை விட்டு உன்னிடம் வந்து பேசுவார்களே ஆனால் அவர்களை மன்னிக்கவோ மறக்கவோ யோசிக்காதே. உனக்கு அப்படிப்பட்ட நல்ல நட்பும் மரியாதையும் இப்போது அவசியம் என் செல்லமே.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய நல்ல மனிதர்களை நிச்சயமாக நீ சந்திப்பாய். அப்படி உன் வாழ்வில் இப்போது நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் உனக்கான நல்ல உறவுகளை நீ சந்திக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். உன் மனதில் நீ நினைப்பதையெல்லாம் பேசு, இல்லையெனில் அமைதியாய் இருந்துவிடு. உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு எல்லா வகையிலும் என்னாலான முயற்சிகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான இடத்தை மிக பெரிய அளவில் நீதான் உருவாக்க வேண்டும். உன்னுடைய மதிப்பை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியும் புரிந்து கொள்ளும்படியும் நீ உயர்வான வாழ்க்கையை வாழ வேண்டுமென இந்த வராகியம்மா நான் ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதென்பது ஆபத்தானது தானே. அளவுக்கு அதிகமாக எதையும் யோசிக்கவும் வேண்டாம், அளவுக்கு அதிகமாக எதன் மீது அன்பு வைக்கவும் வேண்டாம். அது எப்போதுமே உன்னை சந்தோஷமாக இருக்க விடாது, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ விடாது. அதனால்தான் எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கட்டும் என சொல்கிறேன். உண்மையான அன்பு என்று இந்த கலியுக காலத்தில் எதுவுமே இல்லை. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் அன்பாக இருப்பது போல நடித்து விட்டு செல்கிறார்கள் என்பதை புரிந்து நடந்து கொள்ளேன் செல்லமே. இனிமேல் உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாய் நடக்க வேண்டும், அதற்கு நீங்கள் துணை புரிய வேண்டும் வராகியம்மா என்றுதானே என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். உன் வாழ்க்கையில் விட்டுவிட்டு போன விஷயங்களும் நீ இழந்த விஷயங்களும் உன்னிடம் இல்லாத விஷயங்களும் நல்ல உறவுகளுமே கூட மீண்டும் உன்னை வந்து சேரும். உன் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்பது உன் வாழ்க்கையே மாற்றும் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். ஒரு மனிதனை மதிக்க தெரியாதவன், நேசிக்க தெரியாதவன் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வம் படைத்தவனாக இருந்தாலும் சரி, அவன் குப்பைக்கு சமம்தானே. அப்படிப்பட்ட கெட்ட பேச்சும் கெட்ட எண்ணமும் கெட்ட குணமும் உனக்கு வேண்டாம். உன்னை நேசிக்கின்ற மனிதனை நீ நேசி, உன்னை மதிக்கிற மனிதர்களை நீயும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பழகு. இயற்கையையும் உயிர்களையும் எப்போதும் நேசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ நடந்து கொள்ளேன் செல்லமே. ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகு நீ இதுநாள் வரை வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் அப்போது உனக்கு ஒரு உண்மை புரிய வரும். பல பேர் அவர்களுடைய வாழ்க்கையில் உன்னை உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர யாரும் உனக்கு தேவை என்ன போது உதவி செய்ய வரவில்லை என்பதுதான் அது. ஆம் என் செல்லமே, எல்லாரும் தேவைக்காக தேடி வரக்கூடிய கலியுக காலமான இதில் அவர்கள் தேவை முடிந்தவுடன் உன்னை விட்டு விலகி போய்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கஷ்டத்தை எல்லாம் உன்னிடம் வந்து சொல்லுவார்கள். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்று நீ சொல்லலாம் என திரும்பி பார்த்தால் அவர்கள் உன்னை விட்டு காத தூரம் போய் இருப்பார்கள் என் செல்லமே. எப்படியெல்லாம் நீ வாழக்கூடாது என நினைத்தாயோ அப்படிதானே இந்த வாழ்க்கை உன்னை வாழ வைக்கிறது.
எதெல்லாம் வேண்டாம் என நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு கிடைக்கிறது. எதெல்லாம் வேண்டும் வேண்டும் என எதிர்பார்க்கிறாயோ அது உன்னை விட்டு தூரமாய் போகிறது. எல்லாம் எனக்கு தெரியும். நீ நினைப்பதற்கு எதிர்மாறாகவே நடந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் முடிந்தவரை போராடு. நீ போராடும் போது வாழ்க்கை ஏதாவது ஒரு விஷயத்தை உன்னிடமிருந்து விலக்கத்தான் செய்யும். ஆனால் சில காலத்திலேயே மிக சீக்கிரமாகவே நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமானதையே உன்னிடம் சுவாரஸ்யமாய் கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்லமே. இனிமேலும் உன் அன்பு புரியாதவர்களை நினைத்து நீ தேடி போகவே வேண்டாம். யாருக்கும் உன்னை புரிய வைக்க நீ முயற்சி செய்யவும் வேண்டாம். உன்னை விட்டு பிரிவதுதான் தனக்கு சந்தோஷம் என யாராவது சொன்னால் சரி என்று அவர்களை விட்டு நீ விலகி போய்விடு. அவர்கள் தானாகவே உன்னை தேடி வந்து உன் அருமை பெருமையை பற்றி பேசி புகழ்ந்து செய்யும்படி நான் நடத்துவேன் என் செல்லமே. சந்தர்ப்ப சூழ்நிலையையும் காலத்தையும் நான் நிச்சயமாக மாற்றுவேன். உன்னை புரியாதவர்கள், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் யாரும் இந்த உலகத்திலும் உன் அருகிலும் இருக்கவே மாட்டார்கள். நிச்சயமாக உன்னை குறை சொல்லுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் முன்னால் அமைதியாக இருந்துவிடு. அந்த அமைதிக்கு என்ன பதில், அவனுடைய மௌனத்திற்கு என்ன பதில் என்பதை அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையிலேயே நான் போய் உணர்த்துவேன். கவலைகளை கூட சில நேரங்களில் நீ மறந்து சிரித்து பேசிவிடுகிறாய். ஆனால் உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களையும் உன் மனதில் அந்த காயங்களை உருவாக்கிய மனிதர்களையும் பற்றி ஏனோ மறக்கவே முடியவில்லை அல்லவா? மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் உன்னை துன்பப்படுத்திய செயல்களையெல்லாம் பார்த்து கொண்டுதானே நான் இருந்தேன். அதற்கு உண்ட பண்டான பதிலை நான் காட்டிக்கொள்கிறேன். மற்றவர்களிடம் மன்றாடி பேசி வாதாடி உன் பக்க நியாயத்தை நீ எடுத்துச் சொல்லவே வேண்டாம். எந்த ஒரு உறவும் உனக்கு சரியில்லை என்றால் அவர்களை விட்டு விலகி போய்விடு. நடப்பதையே நினைத்து வருந்தி கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை என் செல்லமே. இன்னும் நீ வாழ வேண்டிய நாட்களும் சந்தோஷமாய் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கிறது. அதை உனக்காக உன் வராகி அம்மா நானே கொண்டு வந்து தருவேன். ஜெய் வராகி.